ஹை கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் உள்ள ஒரு ஃபியூவல் ஸ்டேஷன், நம்ம ஊரில் வந்து Petrol pump சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நியூசிலாந்தில் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கலாம் தான் இந்த வீடியோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபியூவல் ஸ்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஊரில் Petrol pump அப்படிங்கிறது. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன வகையான ஃபியூவல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஊரில் பெட்ரோல் டீசல்னு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல், அதை விட உங்களுக்கு பவர் பெட்ரோல்னு கிடைக்கும் இன்னொரு ஆப்ஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இங்கே பே பண்ணிக்கலாம், உங்கள் ஃபோனை வச்சுட்டு உள்ளே போய் தனியாக பே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், 91 95ன்னு இருக்குது பாருங்கள். ப்ரீமியம் அது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோமீட்டரும் அதிகமாக உங்களுக்கு போகும், என்ஜினும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஊரில் உள்ள பெட்ரோல் பம்பில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆள் இருப்பாங்க, அவங்க தான் உங்களுக்கு வந்து ஃபியூவல் ஃபில் பண்ணி விடுவாங்க. இங்கே அப்படி கிடையாது, நம்மளாம் செல்ஃபாக தாங்க வந்து ஃபியூவல் ஃபில் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கார் விண்டோ க்ளீன் பண்ணுறதுக்கான ஃப்ளூவிடு, அப்புறம் வந்து கெமிக்கல்ஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு வைப் பண்ணுறதுக்கான ஹைஜீனிக் டிஷ்யூஸ் இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி இங்கே ஃபியூவல் ஸ்டேஷனாக வெறும் Petrol pump மட்டும் இருக்காதுங்க, அதை ஒட்டி இன்னொரு ஸ்டோரும் இருக்கும். உள்ளே பாருங்கள், அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தேவையான முக்கியமான எல்லா பொருளுமே இங்கே இருக்கும். உங்களுக்கு ஏடிஎம் இருக்கும், அப்புறம் எல்லா வகையான chocolates, energy drinks, coffee, milk, அப்புறம் சில ஃபியூவல் ஸ்டேஷன் பிபிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்டேஷன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு எது வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஒரு குயிக் மீல் மாதிரி இங்கே வந்து பை காஃபி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் தான் கிவி மக்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு. பெரிய வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க பெட்ரோல் பம்பில் பெட்ரோல் அடிச்சுட்டு தனியாக மறுபடியும் கெஃபே இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் தான் நம்ம காஃபி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஃபியூவல் ஃபில் பண்ணிட்டு இங்கே என்ன வேணுமோ வாங்கிட்டு அப்படியே நீங்கள் ட்ரிப்பெல்லாம் போனீங்கன்னா அப்படியே கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் நியூசிலாந்து சிட்டியை விட்டு அவுட்டர் போயிட்டீங்க, அந்த இடத்துல எதுவுமே இல்லை, ஒரு ஃபியூவல் ஸ்டேஷன் தான் இருக்குன்னா கூட அங்கே கூட நீங்கள் தேவையானதை வாங்கிட்டு போயிட்டுருக்கலாம். ரெஸ்டாரண்ட் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபியூவல் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் உங்களோட கார் வாஷ் பண்ணிக்கலாம். ஐஸ் கிடைக்கும் உங்களுக்கு க்யூப்ஸாக. அப்புறம் வந்து உங்களுக்கு எல்பிஜி கேஸ் கிடைக்குங்க. நம்ம ஊரில் வந்து சிலிண்டர் வந்து நீங்கள் புக் பண்ணி வாங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல் சிலிண்டரே வாங்கிக்கலாம். $105 வந்து ஹோல் சிலிண்டர் கிடைக்கும். ஆல்ரெடி பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை ஸ்வாப் பண்ணிக்கலாம் $48. அதே மாதிரி இங்கே நீங்கள் கார் வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு கார் வேக்கம் பண்ணுறது இதெல்லாமே வந்து நீங்கள் இங்கேயே பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக நம்ம போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போக தேவையில்லை. இப்போ நான் சொன்ன சர்வீஸ் இருக்குது பாருங்களேன், கார் வாஷு, அப்புறம் வந்து வேக்கம் பண்ணுறது, இதெல்லாமே நீங்கள் செல்ஃபாக பண்ணிக்கலாம். நம்ம ஊரில் வந்து மெக்கானிக்கோ இல்லை வந்து சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விட்டு தான் நம்ம க்ளீன் பண்ணணும். இங்கே வந்து நீங்களே பண்ணிக்கலாம். அது இன்னுமே வந்து சௌரியமானது தான். நியூசிலாந்தில் பெட்ரோலோட விலை பார்த்தீங்கன்னா $2.46ங்க. நம்ம ஊர் காசுப்படி 125 ரூபா வருது. டீசல் பார்த்தீங்கன்னா $1.80, 92 ரூபா வருதுங்க. ஸோ நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஜெட் ஃபியூவல் ஸ்டேஷன் தான் இப்போ நம்ம பார்த்தோம். இதே மாதிரி இங்கே உங்களுக்கு பிபி இருக்குது, என்பிடி இருக்குது, அப்புறம் வந்து New World, Pack and Save, Caltex, இந்த மாதிரி இடத்துல எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஃபியூவல் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபியூவல் ஸ்டேஷனுமே இருக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய எல்லா ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் சார்ஜிங்கும் இன்க்ளூட் பண்ணிக்கிட்டாங்க. அதிகமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு நியூசிலாந்து ரோட்ஸ்லையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Cheers, subscribe NewZealand Tamilan.